عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. உலகத்திலே தற்போதைய சூழலிலே ஒவ்வொரு மனிதர்களும் எனக்கு ஒரு ரோல் மாடல் உண்டு, எனக்கு ஒரு ஹீரோ இருக்கிறார் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது. ரியல் ஹீரோக்களை எல்லாம் விட்டுவிட்டு ரீல் ஹீரோக்களை பின்பற்றக்கூடிய சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையான ரோல் மாடல்களை புறந்தள்ளிவிட்டு பொய்யான முன்மாதிரிகளை பின்பற்றுவதை சமூகத்தில் பார்க்க முடிகிறது. ரீல் ஹீரோக்களை எல்லாம் ரியல் ஹீரோக்களாக சமூகம் மாற்றிவிட்டது. அவர்கள் நடந்தால் அந்த நடையை போன்று நடப்பதும், சிரித்தால் அதை போன்று சிரிப்பதும், ஆடை அணிந்தால் அதை போன்று ஆடை அணிவதும், அவர்கள் என்னென்ன செய்கிறார்களோ அதுதான் எனக்கு ரோல் மாடல் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இளைஞர்கள், வாலிபர்கள் உண்மையான ரியல் ஹீரோவாக, ரோல் மாடலாக உலகத்தினுடைய எல்லா மனிதர்களும் பின்பற்றக்கூடிய உத்தமராய் வாழ்ந்தவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
பெருமானாரினுடைய எல்லா நிலைகளும் ரியலாக இருந்தது. வாழ்ந்ததை போலவே செய்து காட்டினார்கள், செய்ததை போலவே வாழ்ந்து காட்டினார்கள். சொன்னதுதான் வாழ்க்கை என்ற நிலையில் வாழ்ந்தவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு சமூகத்துல பார்க்கிறோம், எத்தனையோ சினிமா காட்சிகள், அதை நம் வாலிபர்களும் சிறார்களும் வீட்டு பெண்களும் பார்த்துவிட்டு குடும்பத்தின் மீது எவ்வளவு அக்கறையாய் நடந்து கொண்டிருக்கிறார், பொதுவெளியில் எவ்வளவு சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்று ரியல்களை நம்பி, ரீல்களை நம்பி, அதை ரியல் என்று நினைத்துக் கொண்டு அவர்களை போற்றக்கூடிய எத்தனையோ பேர். இந்த ஹீரோ பாருங்க எவ்வளவு செஞ்சிட்டார், அந்த ஹீரோ பாருங்க எவ்வளவு செஞ்சிட்டார். நீங்கள் உண்மையான வரலாறை உள்ளே போய் பார்த்தால்தான் தெரியும், அவர்கள் சமூகத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு தகுதியற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களை பெரிய உச்சாணியிலே தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடக்கூடிய இஸ்லாமிய பெருமக்கள் இன்று சமூகத்தில் ஏராளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், லக்கது கான ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, பெருமானார் தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி. எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உங்களுக்கு ரோல் மாடல் என்று அல்லாஹ் கூறுகிறார். உண்மையிலேயே சில படங்களை வைத்துக் கொண்டு, சில ஆக்டிங்களை வைத்துக் கொண்டு எவ்வளவு தான தர்மம் செய்து விட்டார், அதை வீடியோக்களாக எடுத்து போடும் போது அதில் நிறைய கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு அவர்களை புகழ்ந்து தள்ளக்கூடிய இஸ்லாமியர்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில பாருங்க, அங்க நிறைய தான தர்மம், ஏழைகளை மதிப்பதை போலெல்லாம் வீடியோக்களில் நடித்துக் கொண்டிருப்பார். நேரில் போகும்போது என்ன பிச்சைக்காரங்க போன்னு சொல்லி சொல்லுவார். உண்மையில் பெருமானாரினுடைய வாழ்க்கை சருகை அப்படி இருந்தது கிடையாது. நற்குணத்தினுடைய வேந்தராக வாழ்ந்தவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் திருமறையை புரட்டி பாருங்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, வத்தஹதல்லாஹு இப்ராஹீம கலீலா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நண்பனாக ஆக்கிக் கொண்டார் என்று குர்ஆனிலே சொல்கிறார். நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய குறிப்பை திருமறையிலே எடுத்து பாருங்கள். வகல்லமல்லாஹு மூசா தக்லீமா, மூசா அல்லாஹ்வோடு பேசக்கூடியவர் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் திருமறையில் அறிமுகப்படுத்துகிறார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நீங்கள் திருமறையில் புரட்டி பாருங்கள். இன்னஹு கான சாதிக்கல் வஅதி, வாக்குறுதி கொடுத்தால் அதில் உண்மையானவராக நிலைத்திருக்கக்கூடியவர் என்ற சிறப்பை சொல்லி அல்லாஹ் திருமறையில் அறிமுகப்படுத்துகிறார். ஹஸரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் போது சய்யிதன் வ ஹசூரா, அல்லாஹ் சொல்கிறார், இவர் பத்தினித்தனமானவர் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார். ஹஸரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறையில் அறிமுகப்படுத்தும் போது அவர் பொறுமையாளராக இருந்தார் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் போது அவர் சுக்ரு செய்யக்கூடியவராக இருந்தார், நன்றி செலுத்தக்கூடியவராக இருந்தார் என்ற ஒரு சிறப்பை சொல்லி அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார். ஹஸரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் போது சதுவுக்கு அவர் உண்மையாளராக இருந்தார் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருந்தது என்று பொறுமையில் தொடங்கி நன்றி செலுத்துவது வரைக்கும் நிறைய தன்மைகளை சொல்லி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அறிமுகப்படுத்தக்கூடிய அல்லாஹ் இந்த எல்லா சிறப்புகளையும் எம்பிரானுக்கு கொடுத்திருந்தார். அதனால்தான் ஒரு கவிஞன் சொல்வான், லிகுல்லி நபியின் ஃபில் மனாமி ஃபில் அனாமி ஃபதீலத்துன், ஒவ்வொரு நபிமார்களுக்கென்று அல்லாஹ் ஒவ்வொரு சிறப்புகளை கொடுத்திருந்தார். வஜும்லத்துஹா மஜ்மூஅத்துன் லி முஹம்மது, இந்த எல்லா சிறப்புகளையும் உள்ளடக்கியவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நற்குணை நற்குணத்தை பார்த்து சொன்னாராம், நற்குணமே உனக்கென்று ஒரு தோற்றத்தை எடுத்துக்கொள் என்று அல்லாஹ் சொன்னானாம், அது முஹம்மதாக மாறியது என்று ஒரு கவிஞன் கவியை படிப்பார். இப்படியாக பெருமானாரினுடைய வாழ்க்கை என்பது எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கி இருந்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், லக்கது கானத் லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு ரசூலுல்லாஹ்விடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதாக இறைவன் அறிமுகப்படுத்துகிறார். அந்த நபியை பின்பற்றுவதை சமூகம் மறந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், கான நபியு அஹ்சனு நாசி குல்கன், நற்குணத்தில் சிறந்தவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு சமூகத்தில் நிறைய பார்க்கிறோம், மனைவிமார்களை வாடி போடி என்று அழைக்கக்கூடிய கணவன்மார்கள். இதில் வித்தியாசமானவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் மனைவிகளை அதட்டியோ கண்டிப்பான வாசகங்களோடோ பெருமானார் அழைத்ததே கிடையாதாம். பெருமானார் இப்படி சொல்வார்களா, யா உமைரா, செக்கச் சிவந்தவளே, யா ஆயிஷா, யா பின்த சித்தீக் என்று பெருமானார் பாசத்தோடும் பரிவோடும் கூப்பிட்டார்கள் என்பதை ஹதீசுகளின் மூலம் நாம் பார்க்க முடிகிறது. பெருமானாரினுடைய வாழ்க்கை சரிதைகளை புரட்டி பார்க்கும் போது பெருமானார் இது போன்ற சில கொச்சையான வார்த்தைகளை தன் வாழ்க்கையில் பயன்படுத்தியதே இல்லை என்பதை பார்க்க முடிகிறது. பெருமானார் மனைவி வாய் வைத்த அந்த இடங்களில் வாங்கி தண்ணீரை பருகுவார்களா? பெருமானார் மனைவிகளுக்கு தனித்துவமான முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டே இருந்தார்கள் என்ற வரலாறுகளை பார்க்க முடிகிறது. பெருமானார் தன்னுடைய வீட்டு வேலைகளை அவர்களே செய்வார்கள் என்பதையும் ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு நம்மள்ட்டெல்லாம் நம்முடைய மனைவிமார்கள் ஏதாவது வீட்டு வேலை சொல்லும் போது, பொம்பளை தானே நீ, நீதானே வேலை செய்யணும், ஆம்பளைகிட்ட போய் வேலை சொல்லலாமா என்று அதட்டக்கூடிய கணவன்மார்களுக்கு மத்தியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் வித்தியாசமானவர்கள். அதனால் தான் பெருமானார் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, ஊர் உலகமெல்லாம் நல்லவர் வல்லவர் என்று பெயர் வாங்குவது மனித தன்மை அல்ல. தன் குடும்பத்தாரிடத்தில் என் புள்ள நல்ல புள்ள, உங்க மனைவி சொல்லணும் என் புருஷன் நல்ல புருஷன், உங்களுடைய சகோதரன் சொல்லணும் எங்க அண்ணன் நல்ல அண்ணன், என் தம்பி நல்ல தம்பி என்று உங்கள் குடும்பம் உங்களை பற்றிய சர்டிபிகேட் கொடுக்க வேண்டும், பாராட்டு சான்றிதழை கொடுக்க வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் அகலிஹி, உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? தன் குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவராக இருப்பவர் தான் உங்களில் சிறந்தவர். வஅன ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, நான் என் குடும்பத்தார்களில் மிகச் சிறந்தவன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருத்தர் வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாரா, பெருமானாரினுடைய அம்பியினி அன் ஹுல்கி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குணம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கேட்டாராம். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்களா, அலஸ்த தக்ரவுல் குர்ஆன, குர்ஆன் எல்லாம் எடுத்து நீங்க ஓதுறீங்களா இல்லையான்னு கேட்டாங்களாம். அவர் சொன்னாராம், பலா, நான் குர்ஆன் எடுத்து அதிகமா ஓதுவேன்னு சொன்னாராம். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்களா, ஃபஇன்ன ஹுல்கன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆன், பெருமானாரினுடைய நற்குணம் என்பது குர்ஆனாகத்தான் இருந்தது. குர்ஆனினுடைய மொத்த வாழ்வியலையும் தன் வாழ்க்கையில் கொண்டிருந்தவர்கள் நபிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டினார்களாம். இன்னைக்கு நம்மளை பற்றிய கவிகளை நாங்க நம்ம எப்படி அப்படின்னு சொல்லி நம்முடைய மனைவிமார்களிடத்திலே கேட்டால் என்ன சொல்வார்கள்? ஆனால் பெருமானாரை பற்றி பெருமானாரினுடைய மனைவிமார்களிடத்திலே கேட்கும் போது இப்படி சொல்வார்களா? வலனா ஷம்சுன் வலி ஆஃபாக்கி ஷம்சுன், வலனா ஷம்சுன் வலி ஆஃபாக்கி ஷம்சுன். எங்களுக்கென்று ஒரு சூரியன் இருக்கிறது, வானத்திற்கென்றும் ஒரு சூரியன் இருக்கிறது. வஷம்சி கைரும் மின் ஷம்சி ஸமா, எங்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ரசூல் என்ற சூரியன் வானத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியனை விட சிறந்த சூரியன். வஷம்சுன் நாசி தத்லுஉ பஅத ஃபஜ்ரி, மக்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய சூரியன் ஃபஜ்ருக்கு பின்னால் தான் உதயமாகும். வஷம்சி தத்லுஉ பஅதல் இஷா, எங்கள் சூரியன் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவிற்கு பின்னால் உதயமாகுவார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அண்ணலாரை பற்றிய கவிகளை படிக்கிறார்கள் என்று சொன்னால், மனைவிமார்களிடத்தில் ஒரு சிறந்த கணவராக வாழ்ந்து வந்தார்கள். அழகிய முன்மாதிரியாக தன் மனைவிமார்களிடத்தில் வாழ்ந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு சஹாபி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, மா கான நபியு யஸ்னஉ ஃபீ அஹ்லிஹி, ரசூலுல்லாஹ் தன் குடும்பத்துக்கு வந்து ஏதாவது வேலையெல்லாம் செய்வாங்களான்னு கேட்டப்போ பெருமானார் ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்களா, யகூனு ஃபீ மிஹ்னத்தி அஹ்லிஹி, தன் குடும்ப வேலையெல்லாம் பெருமானார் பார்ப்பாங்கன்னு சொன்னாங்களா. ஒரு நபி, ஒரு சமூகத்தினுடைய நபி, நபிமார்களுக்கெல்லாம் தலைவரான ஒருவர், சொர்க்கத்தில் முதல் முதலாக போகக்கூடிய ஒருவர், லவ்லாக்கல்லமா ஹலக்குத்து லவ்லாக்க, இவர் இல்லை என்றால் அகிலத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நபர். அல்லாஹ் மனிதர்களை படைப்பதற்கு முன்பே சுவனத்திலே முஹம்மது என்று அரிசிலே எழுதி அழகு பார்க்கப்பட்ட அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குடும்ப வேலைகளை செய்தார்கள் என்பதை ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது. இப்ப எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மனைவிமார்களோடு முன்மாதிரியாக நடந்திருக்கிறார்கள். குழந்தைகளோடும் பெருமானார் மிகவும் அந்யோன்யமாக சந்தோஷமாக முன்மாதிரியாக நடந்தார்கள் என்பதை ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது. ஹஸரத் மஹ்மூத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, வ அன இப்னு ஹம்ஸ சினீன், நான் ஐந்து வயது சிறுவனாக இருந்தேன். சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு பழக்கம், தண்ணீரை எடுத்து வாயிலே நிரப்பிக் கொண்டு, வாயை நிரப்பிக் கொண்டு இரண்டு கைகளின் மூலமாக இரண்டு கன்னங்களிலும் அடிப்பார்கள். தண்ணீர் வாயிலே பீச்சி அடிக்கும். யார் எந்த அளவிற்கு தண்ணீர் விடுகிறார்கள் என்று சிறார்கள் விளையாடுவார்களாம். அது ஒன்று மஹ்மூத் இப்னு ரபீ ரலியல்லாஹு தஆலா சின்ன வயதிலே, ஐந்து வயதிலே தண்ணீரை வாயிலே நிரப்பிக் கொண்டு தண்ணீரை வைத்துக் கொண்டு இரண்டு கன்னங்களிலும் அடிக்கிறார்கள். தண்ணீர் பீச்சிடுகிறது.
அந்த அங்கு வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வாயிலே தண்ணீரை இறைக்க வைத்துக் கொண்டு பெருமானாரும் மச்சன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானாரும் தண்ணீரை துப்புகிறார்கள். அது மஹ்மூத் இப்னு ரபீஇன் மீது படுகிறது. மஹ்மூத் இப்னு ரபீஉம் தண்ணீரை வைத்துக் கொண்டு பெருமானாரின் மீது வாயிலே இரண்டு கன்னங்களில் அடித்துக் கொண்டு தண்ணீரை துப்புகிறார். இப்படியாக விளையாட்டு தொடர்கிறது. இருந்தாலும் ஐந்து வயது பாலகர் அந்த தண்ணீரை மேனியிலே பூசிக்கொள்கிறார். பெருமானாரினுடைய வாய்ப்பட்ட எச்சில் பட்ட அந்த முபாரக்கான அந்த எச்சிலும் கூட மிக பரக்கத்து வாய்ந்தது. அது பட்டால் நரக நெருப்பு தீண்டாது என்று அந்த சிறாருக்கும் தெரிந்திருந்தது. தடவிக் கொள்கிறார், மேனியிலே ஒத்திக் கொள்கிறார் என்ற வரலாறுகளை நம் ஹதீசுகளின் மூலம் பார்க்க முடிகிறது. ஒரு காட்டு அரபி, ஒரு கிராமவாசி பெருமானாரிடத்திலே வருகிறார். பெருமானார் குழந்தைகளை கொஞ்சிக் கொண்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஆச்சரியப்பட்டு கேட்கிறார், இவர் ஒரு ஒரு பெரிய கூட்டத்திற்குரிய ஒரு நபி, இவர் கியாமத்து நாளைக்கும் வரக்கூடிய எல்லா மக்களுக்குமான நபி, அதனால துகப்பிலூன சிபியானக்கும். அவர் கேட்கிறாரு, என்ன சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் முத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டப்போ, ஃபமான் முகப்பிலுக்கும், நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு முத்தம் கொடுக்க மாட்டோம், ஏன்னா ரொம்ப வெறப்பா இருக்கும்னு சொல்ற. அவ பெருமானார் சொன்னார்களா, அவ அம்லிக்குலக்க அன்னஸஅல்லாஹு ரஹ்மத்தன் மின் கல்பிக, உன்னுடைய உள்ளத்தில் இருந்து இறைவன் இரக்கத்தை எடுத்து விட்டால் நான் என்ன செய்வது என்று பெருமானார் மறுமொழி பகழ்ந்தார்கள் என்ற செய்திகளை நாம் ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. குழந்தைகளோடும் எப்படி நடக்க வேண்டும், அதற்கும் முன்மாதிரியாக இருந்தவர்கள் எபிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் வரலாறுகளை பாருங்கள், எதிரிகளை கூட மன்னித்தவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரினுடைய பெரிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை உஹது யுத்தத்திலே கொன்ற வஹஷி என்ற அந்த நபரையும் பெருமானார் மன்னித்தார்கள். ஹம்சா ரலியல்லாஹுடைய ஈரக்குலையை எடுத்து கடித்து துப்பிய இந்த அம்மையாரையும் பெருமானார் மன்னித்தார்கள் என்ற செய்திகளை நம் ஹதீசுகளில் பார்க்க முடிகிறது. எதிரிகளையும் தன்னுடைய சொந்த பெரியத்தாக கொன்னவரையும் கூட பெருமானார் மன்னித்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஹைபரினுடைய யுத்த சமயத்திலே ஒரு யூத பெண்மணி பெருமானாருக்கு விஷம் வைத்த உணவை கொடுக்கிறார்கள். பெருமானார் அந்த உணவை ஒரு கவளத்தை சாப்பிட்டு விட்டார்கள். கவளத்தை எடுக்கும் போது உணவு பேசியதா, யா முஹம்மது அன மஸ்மூம், முஹம்மதை நான் நஞ்சு கலக்கப்பட்டு இருக்கிறேன் என்று அந்த உணவு கவலம் பேசியதால் அதற்கு பிறகு பெருமானார் சுதாரித்துக் கொண்டார்கள். இப்ப நம்ம எல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம், அல்லாஹ் நினைச்சிருந்தா ஆரம்பத்திலேயே தடுத்திருக்கலாமே, அதையே விஷம் கிடந்த ஒரு கவலத்தை உள்ளே விட வேண்டும் என்று நமக்கு ஒரு கேள்வி எழலாம்.
பெருமானாரினுடைய அந்த சக்கராத்தினுடைய நேரத்துல பெருமானார் சொன்னார்களாம், அன்றொரு நாள் அந்த யூத பெண்மணி கடந்து கொடுத்த அந்த விஷத்தினுடைய தாக்கத்தை இன்று நான் உணர்கிறேன்னு சொன்னார்களாம். காரணம், தன் ரசூலுக்கு ஷஹீதினுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும் என்று இறைவன் நாடி இருந்தார். உங்களுக்கெல்லாம் வரலாறு தெரியும். ஹலீஃபா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு சௌர் குகைக்கு சென்ற போது பாம்பு தீண்டிய வரலாறு நாம் எல்லாம் அறிந்த ஒரு செய்தி. பெருமானாரினுடைய உமிழ்நீர் பட்டதும் அவருக்கு சரியாகிறது என்ற வரலாறும் நாம் அறிந்த ஒரு செய்தி. கடைசி நேரத்தில் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அந்த விஷப்பாம்பு தீண்டிய அந்த விஷத்தின் தாக்கத்தால் கடுமையாக சிரமப்படுகிறார்கள். அந்த ஒரு நாள் சௌர் என்னும் குகையிலே தீண்டிய பாம்பின் விஷத்தின் தன்மையை நான் உணர்கிறேன்னு சொன்னாங்க. காரணம், தான் ஹலீஃபாவுக்கும் அல்லாஹ் ஷஹீதினுடைய அந்தஸ்தை கொடுக்கணும்னு நினைச்சான். அதனால அல்லாஹ் தஆலா ஷஹீதினுடைய அந்தஸ்தை கொடுத்ததை நாம் பார்க்க முடிகிறது. பெருமானாரினுடைய இந்த தன்மைகள், தனித்துவம் வாய்ந்த குணங்கள், முன்மாதிரியான விஷயங்கள் என்பது நுபுவத்திற்கு பின்னால், நபித்துவத்திற்கு பின்னால் ஏற்பட்டதல்ல. பிறந்ததிலிருந்து, பிறப்பிலிருந்து பெருமானாரோடு பிறந்ததுதான் அவர்களினுடைய நற்குணம். பெருமானாருக்கு நபித்துவம் கொடுக்கப்படுவதற்கு முன்பு ஒருத்தரோட வியாபார டீலிங் வச்சிருந்தாங்க. அப்போ பணம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அவர் சொன்னாரா, இந்த இடத்துக்கு வந்திருக்க, நம்ம ரெண்டு பேரும் சந்திச்சுக்கலாம்னு சொல்லிட்டார். சொன்னதை போலவே நபிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்திற்கு சென்று விட்டார்கள். ஆனால் வரேன்னு சொன்னவர் வரல. பெருமானாரோ வாக்குறுதி கொடுத்து விட்டோம், நாம போயிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்திலேயே நின்றாங்களாம். மூன்று நாள் கழித்துதான் அவருக்கு ஞாபகம் வருகிறது. மூன்று நாள் கழித்து வந்து பார்க்கிறார், பெருமானாரை எந்த இடத்தில் வர சொன்னாரோ அந்த இடத்தில் நின்று கொண்டே இருந்தார்களாம். கொடுத்த வாக்குறுதியில் நிறைவானவர்கள் நபிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, லக்கது அந்தலிருக்க முந்து ஸலாத்த யௌமின், நான் உனக்காக வேண்டி மூணு நாளா இந்த இடத்துல நின்னுகிட்டே இருக்கிறேன். யா ஃபத்தா லக்கது ஷகத்த அலைய, வாலிபரே எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டீங்கன்னு சொல்லி அந்த இடத்திலேயே மூன்று நாட்கள் நின்றார்கள் என்ற செய்திகள் நபித்துவதற்கு முன்னால் நடந்த செய்திகளை, வரலாறுகளை நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் எந்த அளவிற்கு முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கிறார்கள். பெருமானாரை கொல்வதற்காக வேண்டி இரண்டு பேர் பேசிக் கொள்கிறார்கள் மக்காவினுடைய ஹக்கீம் என்னும் இடத்தில்.
ரசூலுல்லாஹ்வை கொன்றணும். காரணம் என்னன்னு சொன்னா, சஃப்வான் இப்னு உமையான்னு சொல்லி ஒருத்தர், அவர் பின்னால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். சஃப்வான் ரலியல்லாஹுவினுடைய குடும்பத்தார்கள் பத்ர் யுத்தத்திலே கொல்லப்பட்டார்கள். அதனால ரசூலுல்லாஹ்வை கொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானிங் போடுறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இப்ப சஃப்வான் உமைர் இப்னு வஹப்ட்ட சொல்றாரு, நீங்க என்ன செய்யுங்க, உங்க குடும்பத்தை எல்லாம் நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு செலவுக்கு குடும்ப செலவுக்கு எல்லாம் நான் பாத்துக்கிறேன், உங்க புள்ள குட்டிகளை நான் பாத்துக்கிறேன், நேரா போங்க, ரசூலுல்லாஹ்வை தீர்த்து கட்டிருங்கன்னு சொல்லி பேசுறார். இவரும் ரெடி ஆயிட்டார். உமைர் இப்னு வஹப் மக்காவினுடைய அந்த ஹத்தீபில் இருந்து மதீனாவிற்கு புறப்பட்டு செல்கிறார். விஷம் தோய்த்த வாளை வைத்துக் கொண்டு உள்ளே நுழைகிறார். பார்த்த உமர் ரலியல்லாஹு தஹலல் கல்பு, நாய் வந்துருச்சுன்னு சொன்னாங்களா உமர் ரலியல்லாஹு. பெருமானார் உமரே அப்படி எல்லாம் பேசாதீங்க. இல்லையா ரசூலல்லாஹ், ஏன்னா உமர் ரலியல்லாஹு ரொம்ப டென்ஷன் பண்றது, ரொம்ப கோவம் வரும் அவங்களுக்கு. இல்லையா ரசூலல்லாஹ், விஷம் தோய்த்த வாளை வச்சிருக்கிறாரு, ஏதாவது பண்ணி விட்டுற போறாரு, நான் உள்ள விட மாட்டேன், அது என்னை விடுங்க யா ரசூலல்லாஹ், அத்ரிபு உனுகஹு, தஅனி அத்ரிபு உனுகஹு, என்னை விடுங்க, இந்த ஆள் தலையை சாய்ச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு வேகத்தோட நிக்கிறாங்க. பெருமானார் ஒன்றுமே செய்யவில்லை, உள்ள விடுங்கன்னு சொன்னாங்களா. உமைர் இப்னு வஹப் எதுக்கு வரேன்னு கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு. நான் ரசூலை பார்க்க வந்திருக்கிறேன். உள்ளே நுழைந்து விட்டார். உள்ளே நுழைந்ததற்கு பிறகு பெருமானார் உமைர் இப்னு வஹபை பார்த்து சொன்னார்களா, உமைரே, நீயும் சஃப்வான் இப்னு உமையாவும் மக்காவினுடைய அந்த ஹத்தீப் என்னும் இடத்திலே அமர்ந்து கொண்டு பேசியது இந்த ரசூலுக்கு தெரியாது என்று நினைத்துக் கொண்டாயா? என்னை கொல்லத்தானே வந்திருக்கிறாய் என்று சொன்ன போது திடுக்கிட்டு போனாராம் அந்த மனிதர். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ், நீங்கள் ரசூல் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நானும் சஃப்வானும் பேசியது எங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இந்த செய்தி உங்களுக்கு தெரிந்தது என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வினுடைய ரசூல் என்று கலிமாவை பறைசாற்றுகின்றார் உமைர் இப்னு வஹப். எதிரிக்கும் கூட நன்மையை செய்தவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் வெட்டி பேசும் போது கூட அவரோடு ஒட்டி பேசினார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று பெருமானாரின் மீது கடுமையான சினத்தோடு இருந்த ஒரு மனிதர், அல் பிதாயா வ நிஹாயா என்ற கிதாபிலே எழுதுகிறார்கள், உடும்பை வேட்டையாடி பையிலே வைத்திருக்கிறார். அங்கே ரசூலுல்லாஹ் சஹாபாக்களோடு நின்று கொண்டிருந்த போது அவர் கேட்கிறார் பக்கத்துல இருந்த ஆள்கிட்ட, அது யார் இந்த கூட்டமா ஆளுகளா நிக்கிறாங்கன்னு கேட்ட போது அவர் சொன்னாரா, அவர்தான் முஹம்மது அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ப இவர் சொல்றாரு, இந்த உலகத்திலேயே வானத்துக்கு கீழே எனக்கு பிடிக்காத மனுஷனா அவர்தான், அவரை பார்க்கவே கூடாதுன்னு வாழ்க்கையில நினைச்சேன், அவரே அங்க நிற்கிறாருன்னு சொல்லி கோபத்தினுடைய உச்சாணிக்கு செல்கிறார். பெருமானாரை பார்த்த போது, நீங்க தான் முஹம்மதா, புதுசா மார்க்கம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு கோபத்தோடு பேசும்போது பெருமானார் அடக்கத்தோடு தன்னடக்கத்தோடு பேசுகிறார்கள். பேசி கொண்டு இருக்கும் போது, நீங்கள் நபி என்று நான் எப்படி நம்புவது, என் பையிலே என்ன இருக்கிறது என்று சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று சொன்ன போது பெருமானார் ஹாதல் லப்பு, நீ உடும்பு வைத்திருக்கிறாய் என்று சொன்னார்களா. உடும்பு சாட்சி சொல்லுவான், நீங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய தூதர் என்று இந்த உடும்பு சாட்சி சொல்லுவா என்று கேட்டபோது பெருமானார் உடும்பை கீழே போட சொன்னார்களாம். உடும்பு பெருமானாருக்கு இரண்டு கால்களில் முன்னால் நிற்கிறது. நின்று கொண்டு மன் தஅபுது என்று பெருமானார் உடும்பிடத்திலே கேட்கிறார்கள். உடும்பே, நீ யாரை வணங்குகிறாய் என்று கேட்டபோது உடும்பு சொன்னதா, அஅபுதுல்லதி மன் ஃபிஸ் ஸமாஇ அர்ஷுஹு வ ஃபில் பஹரி சுல்தானுஹு. உடும்பு நிறைய வாசகங்களை சொல்கிறது. வானத்தை படைத்த, பூமியை படைத்த, கடலில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுவை நான் வணங்குகிறேன் என்று உடும்பு சாட்சி சொல்லலாம். திரும்ப அவர் அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லிடுச்சு, நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லலையே, நான் இஸ்லாத்தை ஏத்துக்க மாட்டேன். உடனே பெருமானார் அடுத்து கேட்டாங்களாம், மண் அன, நான் யாருன்னு கேட்டாங்களாம். உடனே அந்த உடும்பு சொல்லலாம், யா ஜைனமன் வாஃபா யௌமல் கியாமா, கியாமத்தினுடைய நாளிலே எல்லா மனிதர்களையும் சுவனவாசிகளாக அலங்கரித்து பார்க்கக்கூடிய பெருமானார். கிதாபுல வருது, அந்த கல்லம பி கலாமி ஃபசீஹின் அரபியின், தெளிவான அரபியில உடும்பு பேசிச்சான். உடும்பு சொல்லுச்சா, அந்த ரசூலு ரப்பில் ஆலமீன், நீங்கள் அகிலத்தார்களுக்கெல்லாம் தூதர், வஹாத்தமுன் நபியின், நீங்கள் தான் இறுதி முத்திரை. கத் அஃப்லஹ மன் ஸத்தகக வகத் காப மன் கத்தபக, உங்களை உண்மைப்படுத்தியவர்கள் சொர்க்கவாசிகள், உங்களை பொய்ப்பித்தவர்கள் நரகவாசிகள் என்று உடும்பு பேசியது. பேசியதற்கு பின்னால் பெருமானாரினுடைய கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் கலிமாவை பறைசாற்றினார் என்ற வரலாறுகளை பார்க்க முடிகிறது. சொல்வதற்கு காரணம், பெருமானார் எதிரிகளிடத்திலும் கூட பண்போடு நடந்தார்கள். பெருமானார் இருபத்தி மூன்று யுத்தங்களிலே கலந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர்களினுடைய கரத்தினால் ஒரு நபரையும் கூட கொன்றதில்லை. மா வரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைஅன் கத்து வலா சபியன் வலா இம்ரஅத்தன். பெருமானார் தங்களினுடைய கரங்களினால் யாரையும் அடித்தது கிடையாது, பெண்களை அடித்தது கிடையாது என்ற செய்திகளை பார்க்க முடிகிறது. சிம்மன் கத்த அக்க வாஃபு அம்மன் தலமக்க வஹ்சின் இலா மா அஸாஅ இலைக்க, உங்களை ஒட்டி வாழ்பவர்களை நீங்கள் ஒட்டி வாருங்கள், உங்களை தீங்கிழைத்தால் அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்.
உங்களுக்கு பாவம், உங்களுக்கு அநீதம் செய்தால் அவர்களை மன்னியுங்கள் என்ற வார்த்தைக்கு தோதுவாக வாழ்ந்தவர்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் அல்லாஹ் கலக்கது கானத் லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த ரசூல்ல அழகிய முன்மாதிரி இருக்குன்னு சொன்னா, வைன்னக லஅலா குலுகின் அலீம், இந்த ரசூல் அழகான நற்குணத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த ரசூலை நாம் ரோல் மாடலாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், ரியல் ஹீரோவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.